ஏன் இந்த வாப்பா இப்படி கஷ்டப்படுறாரு தெரியுமா? முகவரி கொடுத்த அந்த தந்தை ஏன் கஷ்டப்படுறாரு தெரியுமா? அந்த பிள்ளை ஏதாவது தவற செஞ்சு ஊருக்குள்ள கதை சின்ன பின்னமா போனா புள்ளட பேரை மட்டும் சொல்றதில்லை. முஹம்மத், உதாரணத்துக்கு முஹம்மத், இந்த ஊருக்குள்ள புத்தளத்துல முஹம்மது என்ற ஒருத்தன் இருக்கிறான், அவன் இப்படி ஒரு கெட்ட செயலை செஞ்சிட்டாண்டு புள்ளட பேரை மட்டும் சொல்லி விமர்சிப்பது இல்லை. விமர்சிக்கிறாங்களா? இன்னாருடைய மகன் முஹம்மது செஞ்ச வேலையை பாத்தீங்களா? யாருடைய மகன்? அப்துல்லாவுடைய மகன் முஹம்மத், காசிமுடைய மகன் முஹம்மத், அல்லது மர்லியாவுடைய மகன் முஹம்மத், ஹதீஜாவுடைய மகள் முஹம்மத். சொல்றோமா இல்லையா? வாப்பாடையும் உம்மாடையும் பேரை சேர்த்து தான் பிள்ளட பெயர் அங்கே வாசிக்கப்படுகிறது. அதனால வாப்பா யோசிப்பாரு, இந்த சமுதாயத்தில நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் எவ்வளவுதான் துன்பப்பட்டாலும் என்னுடைய பிள்ளையை சிறந்த ஒரு சமுதாயத்தின் தலைவராக உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த தந்தை பாடுபடுகிறார். அதனால சில நேரம் தண்டிக்க வேண்டிய நிலை வந்தாலும் தண்டிப்பாரு. தண்டித்து விட்டு கண்ணீர் வடிப்பதும் அந்த வாப்பா தான். இல்லைன்னு சொல்றீங்களா? ஒரு புள்ள தவற செஞ்சிட்டா எத்தனையோ வீடுகள்ல நடக்குது இன்றைக்கு. ஆனா அதிகமான யுவதிகள், பெண் பிள்ளைகளுக்கும் தான், நம்முடைய வாலிபர்களுக்கும் தான் இது தெரியாது. வாப்பாவை ஏதோ ஒரு எதிரியாகத்தான் இன்னும் நம்ம பார்க்கிறோம். புள்ள தவறு செஞ்சத்தோட தண்டிப்பாரு மனிதன் என்ற அடிப்படையில. தண்டிச்சுட்டு இரவையில தூங்க வருகிற நேரம் யாருக்கும் தெரியாம பிள்ளையிட தலைய தடவி விட்டு கண்ணீர் வடிப்பது வாப்பாதான். என் பிள்ளைக்கு நான் அடிச்சிட்டேனே, என் பிள்ளைய நான் தண்டிச்சிட்டேனே அப்படின்னு மனம் உருகி அழுவது வாப்பாதான். சகோதரிகளே, அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அது மாத்திரமா தன்னுடைய குழந்தை நல்ல குழந்தையாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த உலகத்தில் ஓடாக உழைக்குகிறார். வெயில் என்று பார்க்காமல், மழை என்று பார்க்காமல், கூதல் என்று பார்க்காமல் கஷ்டப்படுகிற, விவசாயம் செஞ்சு மூட்டை தூக்கி கஷ்டப்படுகிற ஒரு ஜீவன் வாப்பா மாத்திரம்தான், தந்தை தான். ஏன் கஷ்டப்படுகிறார்? என்னுடைய குடும்பம் நல்லாக வாழ வேண்டும், என்னுடைய பிள்ளை நன்றாக சாப்பிட வேண்டும், என்னுடைய பிள்ளை நன்றாக உடுக்க வேண்டும், என்னுடைய பிள்ளை நன்றாக படிக்க வேண்டும், நாலு பேருடைய பிள்ளைகளை போல ஏந்த பிள்ளையும் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி கஷ்டப்படுகிறவர் வாப்பாதான் சகோதரிகளே. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தைக்குன்னு ஒரு பகுதியை இஸ்லாத்துல கொடுத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்குண்டா, ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய்த்து முறையிடுகிறாரு. என்ன முறையிடுகிறார் தெரியுமா? யா ரசூலல்லாஹ், நானும் குடும்பக்காரனா ஆகிட்டேன், எனக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஆனா நான் சம்பாதிக்கிறேன், ஏண்ட பணத்தை அனுமதி இல்லாம வாப்பா எடுத்துட்டு போறாரு யார சொல்லலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிடுறாங்க. ஒரு நியாயமான முறையீடு. நம்ம என்ன யோசிப்போம்? அட கல்யாணம் முடிக்கும் வரைக்கும் தான் பாப்பாக்கும் உம்மாக்கும் புள்ள சொந்தம், அப்படித்தான் நம்ம யோசிக்கிறது. ஒரு புள்ள திருமணம் முடிக்கும் வரைக்கும் தான் உம்மாக்கும் பாப்பாக்கும் சொந்தம். கல்யாணம் முடிச்சிட்டா, திருமணம் முடிச்சிட்டா நீ உம்மாவை பார்க்கவும் வேணாம், பாப்பா பார்க்கவும் வேணாம், உன்னை பொண்டாட்டி புள்ளால மட்டும் பார்த்தா போதும். சில மனைவிமாரும் அதுக்கேத்த மாதிரி அமைஞ்சு கொள்வாங்க, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. திருமணம் முடிச்சதோட சொல்லுவாங்க, அந்த மூக்கணம் கவுரு போடுவாங்களா சில மாடுகளுக்கு, அந்த கவுரு போட்ட சில பிளமா இருக்கும், கழுத்து பிளம்பிடுவாங்க. அப்படி பிளமாக்கப்பட்ட பெண்களும் சமூகத்துல இருக்கிறாங்க, இல்லை என்று சொல்ல இல்ல. கல்யாணம் முடிச்சதோட உம்மாவையும் பார்க்க வானாம், பாப்பாவையும் பார்க்க வானாம், என்ன மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லுகிறவர்களும் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த சஹாபி என்ன செய்கிறார் என்றார், இந்த செயலை பேத்து முறையிடுகிறார். யா ரசூலல்லாஹ், நானும் கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டிகளை பெற்றிருக்கிறேன், ஏண்ட சேப்புல இருந்து ஏண்ட அனுமதி இல்லாம வாப்பா என்ன செய்யறார் தெரியுமா, ஏண்ட பணத்தை எடுத்து கொண்டு போறாரு அப்படின்னு சொல்றார். உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றார், அந்த வமாலுக லி அபீக, நீ இருக்கிறாய் இல்லையா, நீ மட்டுமல்லப்பா, நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னோட பாப்பாக்கு தான் சொந்தம். எப்படி அனுமதியை கொடுக்கிறாங்க, எப்படி அனுமதியை கொடுக்கிறாங்க? அந்த வமாலுக்க, நீயும் உன்னோட பாப்பாக்கு தான் சொந்தம், வமாலுக்க நீ சேகரித்த சொத்து செல்வமும் உன் பாப்பாக்கு தான் சொந்தம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி இப்னு மாஜா என்று சொல்லுகிற ஹதீஸ் கிதாபில் இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பார்க்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, எந்த அளவுக்கு இஸ்லாம் முக்கியத்துவத்தை கொடுக்குது. நம்ம கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தை தேடினாலும் பாப்பா உசுரோட இருந்தால் இந்த உலகத்தில் முதுமையை அடைந்து தள்ளாடுகிற பருவம், பொல்லூண்டுகிற பருவத்தை அடைந்திருந்தால் கூட பாப்பா வாப்பா தானப்பா, அந்த வாப்பாக்கு செய்யக்கூடிய கடமையை நீ செய். அந்த வாப்பா உனக்குத்தான் சொந்தம், நீ மட்டுமல்ல உன் பொருளாதாரமும் உன் வாப்பாக்குத்தான் சொந்தம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் எந்த அளவுக்கு இஸ்லாம் ஒரு தந்தைக்கு முக்கியத்துவத்தை கொடுக்குகிறது. அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, அது மாத்திரமல்ல, ஒரு பிள்ளை நல்ல பிள்ளையாக வளர வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்தனையோ சந்தர்ப்பங்களில் பசியோடு இருந்திருக்கிறவர் தந்தைதான். வீட்டுல சில உம்மாமாரு பிள்ளைகளுக்கு சாப்பாட்டை சமைச்சு போட்டு கொடுத்து சாப்பிட்டதுக்கு பின்னாடி அதுல ஏதாவது மிச்சம் இருந்தா உம்மாமாரு சாப்பிடுவாங்க. சில வாப்பாமாரு இருக்கிறாங்க இல்லையா, கஷ்டப்பட்டு காலையில போய் மாலை வரைக்கும் வேலை செய்வாங்க. வேலை செஞ்சு அந்த பணத்தை அப்படியே கட்டுக்கட்டா சேர்த்து வந்து உம்மாட கையில கொடுப்பாங்க. ஏன் கொடுக்குறாங்க? உம்மா வாப்பாக்கு சாப்பிட தெரியாதா? வாப்பாக்கு பிரியாணி தின்ன தெரியாதா? வாப்பாக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட தெரியாதா? தெரியும். நான் அந்த சேமிக்குகிற பணத்தில் சாப்பிட்டால் என்னை நம்பி ஒரு குடும்பம் வீட்டில் இருக்குது, என் மனைவி இருக்கிறாள், என்னுடைய குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்கள் நன்றாக சாப்பிட வேண்டும் என்பதற்காக வேண்டி சில நேரம் அவ்வப்போது பசியோடு கழித்த சந்தர்ப்பங்கள் ஏராளம்.